பாரிஜாத யோகம். லக்னத்திற்கு ஒன்பதாம் இட அதிபதி அம்சத்தில் எந்த ராசியில் இருந்ததோ அந்த ராசி அதிபதி அம்சத்தில் தன் சுய வீட்டிலேயே இருந்தாலோ அல்லது அம்சத்தில் உச்ச கிரகங்களின் வீடுகளில் இருந்தாலோ லக்னாதிபதி கேந்திரம் பெற்று சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தாலோ இந்த பாரிஜாத யோகம் உண்டாகும். இதன் பலனாக பணவசதி பெருகும். பெண்களிடத்தில் அன்புடன் இருப்பான். மந்திரி முதலான ஆட்சியாளர்கள் இவனுக்கு மிகவும் நெருக்கமுள்ள நண்பர்களாக இருப்பார்கள். நல்ல பிள்ளைகளை உடையவன், மிதமான உணவு கொள்பவன், பெயர் புகழ் உடையவன், சாகும் வரையில் யோகசாலியாகவே இருந்து சுகமான வாழ்க்கையை அனுபவிப்பான். இது பாரிஜாத யோகம் இரண்டு. லக்னத்திற்கு பதினொன்னாம் இடாதிபதி இங்கு கட்டத்தில் உள்ளபடி ரிஷப லக்னம் என்று வைத்துக்கொண்டால் இதற்கு பதினொன்னாம் இட அதிபதி குரு. இது உச்சம், மூல திரிகோணம், ஆட்சி, நட்பு ஆகிய இடங்களில் ஏதேனும் ஒரு இடத்தில் பலம் பெற்று நிற்க இந்த பதினொன்னாம் அதிபதியுடன் சுபர் நின்றாலோ அல்லது பார்த்தாலோ இந்த யோகம் உண்டு. இதன் பலனாக மங்கள காரியங்களை செய்வதில் அதிக விருப்பம் உள்ளவனாகவும் மந்திரியாகவும் அமைப்பு உள்ளவனாகவும் செல்வச் செழிப்பான வாழ்க்கையுடன் கூடிய எதிலும் லாபம் அடையும் யோகமானவனாகவும் சிவபக்தி மிகுந்தவனாகவும் சுகபோகமான வாழ்க்கையில் வாழக்கூடியவனாகவும் பலர் அறிந்த குடும்பமாக இவரின் குடும்பம் விளங்கும். தாக யோகம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஏழாம் இட அதிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்க, அதே வேளையில் ஒன்பதாம் இட அதிபதியும் லக்னத்திற்கு ஆறாம் இட அதிபதியும் சேர்ந்து லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் இருக்க இந்த தாக யோகம் உண்டாகும். இதன் பலனாக ஜாதகர் நீதி தவறாதவராகவும் நீதிபதி, மந்திரி போன்ற பதவிகளை வகிக்கும் யோகமும் இராணுவத்தில் உயர்ந்த பதவியும் எதிரியின்றி ஆளும் திறமையும் யோகமும் பெற்றவராக திடமனதுடன் வாழக்கூடிய இந்த தாக யோகம் உடையவர் வாழ்வார்.